வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். அதுதான் மன்னிப்பு. இது சும்மா ஒரு வார்த்தை இல்லைங்க. இது நம்ம மனசுக்கு அமைதியையும் நம்ம வாழ்க்கைக்கு விடுதலையும் கொடுக்கிற ஒரு திறவுகோல். வாங்க, இத பத்தி நாம இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி, நாம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க மனசுல யாராலையாவது ஏற்பட்ட ஒரு காயம் இன்னும் ஆறாம அப்படியே இருக்கா?
இல்லனா யாராவது உங்களை ரொம்ப வெறுத்திருக்கலாம், இல்ல உங்களை பத்தி ரொம்ப தப்பு தப்பா பேசியிருக்கலாம்.
இல்லனா நீங்க முழுசா நம்புன ஒருத்தர் உங்க நம்பிக்கைய உடைச்சு உங்களை ஏமாத்திருக்கலாம். இந்த மாதிரி அனுபவம் நம்மள பல பேருக்கு நடந்திருக்கும் இல்லையா?
இந்த காயங்கள் எல்லாம் என்னாகுது தெரியுமா? நம்ம மனசுக்குள்ள ஒரு பெரிய பாரமா, ஒரு நிழல் மாதிரி நம்ம கூடவே தங்கிடுது. நம்ம சந்தோஷத்தை கொஞ்சம் கொஞ்சமா திருட ஆரம்பிச்சிடுது.
சொல்லப்போனா மன்னிக்காம இருக்கிறதுங்கிறது நமக்கே நாம கட்டிக்கிற ஒரு ஜெயில் மாதிரி, ஒரு கண்ணுக்கு தெரியாத சிறை. அது எப்படி நம்மள ஒரு கைதியா மாத்துதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த மன்னிக்காத குணம் என்னெல்லாம் பண்ணும்னு பாருங்க. முதல்ல உங்க மனச கோவத்தாலையும் கசப்பாலையும் மொத்தமா அடைச்சிடும். அப்புறம் பிளட் பிரஷர், தூக்கமின்மைன்னு சொல்லி உங்க உடம்பையும் கொஞ்சம் கொஞ்சமா கெடுக்க ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்ல, உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவையும் பாதிக்கும், உங்க குடும்பத்தையும் சிதைச்சிடும். இதுக்கு நாம குடுக்கற விலை ரொம்பவே அதிகம் இல்லையா?
இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க மன்னிப்புங்கிறது மத்தவங்களுக்கு நாம குடுக்கற ஒரு கிஃப்ட்னு. ஆனா உண்மை அது இல்ல. மன்னிப்புங்கிறது உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிற ஒரு விடுதலை. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒருத்தரை மன்னிக்கும் போது அவருக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, ஆனா நிச்சயமா உங்களுக்கு நீங்களே ஒரு பெரிய நல்லதை செஞ்சுக்கிறீங்க.
அப்போ இந்த சிறையிலிருந்து வெளியே வரத்துக்கு என்னதான் வழி? அதுக்கான சாவி, அந்த விடுதலையோட திறவுகோல் மன்னிப்புங்கிற சக்தியில தான் இருக்கு.
சரி, மன்னிப்புனா என்ன? இதுலதான் நிறைய பேருக்கு குழப்பம். முதல்ல மன்னிப்புனா என்ன இல்லைன்னு பார்க்கலாம். மன்னிப்புனா அவங்க செஞ்சதை மறக்கிறது கிடையாது, அவங்க செஞ்சது சரின்னு ஒத்துக்கிறதும் கிடையாது. கண்டிப்பா அவங்க கூட மறுபடியும் ஃப்ரெண்டா இருக்கணும்னு அவசியம் இல்ல. அப்போ மன்னிப்புனா என்ன? அது சிம்பிள். நான் இனிமே உன்னை என் கோவத்தோட கைதியா வச்சுக்க மாட்டேன், உன் செயலை என் மனசோட கைதியா வச்சுக்க மாட்டேன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிறது தான். இதுதான் உண்மையான விடுதலை.
இந்த ஒரு அருமையான கருத்து கொலோசியர்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. தேவன் எப்படி நம்மள மன்னிக்கிறாரோ அதே மாதிரி நாமளும் ஒருத்தருக்கொருத்தர் மன்னிக்கணும்னு சொல்லுது. இது வெறும் ஒரு ஆன்மீக கட்டளை மட்டும் இல்ல, நம்ம மனசு நிம்மதியா இருக்கிறதுக்கான ஒரு சூப்பரான வழிகாட்டி.
சரி, இதெல்லாம் கேக்குறதுக்கு நல்லாதான் இருக்கு. ஆனா இவ்ளோ கோபத்தையும் வலியும் மனசுல வச்சுக்கிட்டு எப்படிங்க மன்னிக்கிறது? இது பிராக்டிக்கலா சாத்தியமா? வாங்க, அதுக்கான சில வழிகளை பார்க்கலாம்.
இத நாம ஒரு சின்ன கதை மூலமா புரிஞ்சுக்கலாம். ஒரு பெண், அவங்களோட கணவர் அவங்கள ஏமாத்திட்டார்.
10 வருஷம் சும்மா இல்ல. 10 வருஷமா அந்த கோவத்தையும் வலியையும் மனசுக்குள்ளேயே சுமந்துட்டு வாழ்ந்தாங்க. ராத்திரியில தூக்கம் இல்ல, பகல்ல நிம்மதி இல்ல. அவங்க வாழ்க்கை ஒரு நரக மாதிரி ஆயிடுச்சு.
ஆனா ஒரு நாள் அவங்க ஒரு முடிவெடுத்தாங்க, போதும் இந்த பாரம்னு. கடவுள்கிட்ட ரொம்ப சிம்பிளா ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லா ஒன்னு சொன்னாங்க. கடவுளே, நீங்க அவரை மன்னிச்ச மாதிரி நானும் மன்னிக்கிறேன்.
இதோட விளைவு என்ன தெரியுமா? இங்கதான் விஷயமே இருக்கு. அவங்க மன்னிச்சதால அவங்க கணவர் மாறினாரா? இல்லவே இல்ல. ஆனா அவங்க மாறுனாங்க. அன்னைக்கு ராத்திரி அவங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வந்துச்சு. அவங்க முகத்துல மறுபடியும் சிரிப்பு வந்துச்சு. அவங்க வாழ்க்கைய திரும்பவும் வாழ ஆரம்பிச்சாங்க. பாத்தீங்களா, மன்னிப்பு அவங்க கணவரை மாத்தல, அது அவங்கள மாத்துச்சு.
நீங்களும் இந்த விடுதலைய அனுபவிக்கணுமா? அப்போ இந்த படிகளை ஃபாலோ பண்ணி பாருங்க. 1. தனியா முயற்சி பண்ணாதீங்க, கடவுள்கிட்ட உதவி கேளுங்க. 2. உங்க கோபத்தை விடணும்னு மனப்பூர்வமா ஒரு முடிவெடுங்க. 3. நான் மன்னிக்கிறேன்னு அந்த வார்த்தைய உங்களுக்குள்ளேயோ இல்ல சத்தமாவோ சொல்லி பாருங்க. கடைசியா 4. அந்த முடிவுல இருந்து வர்ற அமைதிய உங்க மனசு ஏத்துக்கட்டும்.
இந்த ஸ்டெப்ஸை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போது கடைசியா உங்களுக்கு கிடைக்கிற பரிசு என்ன தெரியுமா? வார்த்தைகளால சொல்ல முடியாத ஒரு மன அமைதி.
நீங்க மன்னிக்கும் போது என்னென்ன அற்புதம் நடக்கும்னு பாருங்க. உங்க மனசு அமைதியாகும், உங்க உடம்பு ஆரோக்கியமாகும், உங்க ஆத்மாவுக்கு அந்த பாரத்துல இருந்து விடுதலை கிடைக்கும். சுருக்கமா சொல்லணும்னா உங்க வாழ்க்கையே ஒரு புது பிறவி எடுத்த மாதிரி இருக்கும்.
ஒருவேளை உங்க மனசுல என்னால இவங்கள மன்னிக்கவே முடியாதுன்னு யாரையாவது பத்தி நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த ஒரு சின்ன ஜெபத்தை மட்டும் சொல்லி பாருங்க. கடவுளே, எனக்கே அவரை மன்னிக்கிறதுக்கு ஒரு அதிசயத்தை கொடுங்க. நம்புங்க, நீங்க மன்னிக்கிற அந்த நாள் தான் உங்க வாழ்க்கையோட உண்மையான விடுதலை நாள்.